நிகழும் யுத்தத்தை தொலைவிலிருந்து காண்பவன் ஹிருதயத்தில் அவநம்பிக்கை எண்ணம் தோன்ற வாய்ப்பிருக்கிறது. ஆனால் யுத்தகளம் நுழைந்தவன் ஹிருதயம் அவநம்பிக்கை கொள்வது தவறு அண்ணா. தாக்குதல் நடத்துவதே மார்க்கம், அது ஒன்றே உபாயம். யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கு ஆத்ம பலம் மிகவும் அவசியம். நடப்பது பதினெட்டு நாட்கள் போர் அல்ல, எண்ணற்ற ஆண்டிற்கான போர், தர்மத்தை ஸ்தாபிக்கும் போர், திரௌபதிக்கு நியாயத்தை வழங்கும் போர். இறைவனுடைய திருவுளம் ஒருவேளை திரௌபதிக்கு நியாயமானது கிடைக்க வேண்டாம் என்றோ, தர்ம ஸ்தாபிதம் நிகழக்கூடாதென்றோ, அதர்மம் பிழைத்து தர்மம் மடிய வேண்டும் என்று எண்ணினால் இறைவனுடைய உத்தரவை நாம் ஏற்கலாம்.